இதெல்லாம் நம்ம அனுபவத்திலேயே ஜாதகம் பார்க்கும்போதே சொல்லிக்கிட்டே வருது. ஸோ உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை தைரியத்தை யார் மூலியமாக தருவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஷேர் மார்க்கெட்டிங் 70%. அதே போல் எதுலையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது யாராவது ஜாயிண்டாக ஒன்று குழந்தைங்க அல்லது மனைவி கணவன் யார் நீங்கள் பண்ணுறீங்களோ ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக பண்ணுறது, ஜாயிண்ட் பண்ணி நீங்கள் வீடோ வண்டியோ வாகனம் வாங்கிறது சிறப்பு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் நீங்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வெளிநாடு எதிர்பார்த்துட்டீங்கன்னா கிடைக்கக்கூடிய காலகட்டம். ராகு போகும்போது எதாவது கொடுத்துட்டு தானே போகணும், அதனால் கொடுத்துட்டு போவார். அதே போல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். கவனச்சிதறவுலேருந்து நீங்கள் தான் கவனம் போட்டுக்கணும். அதுக்கு சின்ன சின்ன தியானம் பண்ணிக்கிங்க, மெடிடேஷன் எடுங்க. சித்தர்கள் வழிபாடு சிறப்பாக இருக்கும். மீனராசி நேயர்கள் எல்லாருக்குமே சித்தர்கள் வழிபாடு நல்லா இருக்கும். சுக்கிரன் அதாவது காசு பணத்தில் கொஞ்சம் வரவு செலவு கஷ்டப்படுவீங்க.